ஐசு மழை வேறு வர மாட்டேங்குது, அள்ளிடல.
ஆமாங்க, இன்னைக்கு அடிச்ச வெயிலுக்கு நல்லா காஞ்சிருச்சு.
வடக்கு வாரு கருக்குல எப்படி நிற்கிதுன்னு.
அவ்வளோதான் காஞ்சிருச்சு, அள்ளிக்கலாம் படபடன்னு.
மொறு மொறுன்னு ஆகி போச்சு நல்லா.
சாதா வெயிலுக்கே நல்லா காயும், இப்போ அடிக்கிறது என்னமோ அக்கினி வெயில்.
ம் ம்
சூப்பராக காஞ்சிருச்சு, மொறு மொறுன்னு நல்லா. எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம மரச்செக்கில் மொத மொத எண்ணெய் ஆட்டி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். மொத மொத நல்லெண்ணெய் தான் ஆட்டணும். கோயிலுக்கு குலதெய்வ கோயிலில் வந்து பூஜை பண்ணுங்கிறதுக்காக எங்கள் மச்சாண்டார் விட்டு அவங்க இருக்க அந்த மலையில் வந்து எந்த மருந்தும் அடிக்காத சுத்தமான எல்லாம் வந்து விலைக்கு ஒரு மூட்டை விலைக்கு வாங்கிட்டு வர சொன்னோம். அவங்களும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு 20 கிலோ மட்டும் இப்போதைக்கு நம்ம பூஜைக்காக போடணும் அப்படிங்கிறதுக்காக 20 கிலோ மட்டும் இப்போ ரெடி பண்ணி காய வச்சுருக்கோம். மழை வேற அதுக்குள்ளே வர மாதிரி ஆயிடுச்சு நம்ம நேரம். அதனால அவசர அவசரமாக அள்ளிட்டு இருக்கோங்க. அள்ளி முடிச்சுட்டு அப்புறம் கடையில் போய் செக்கில் போட்டு பார்க்கலாம்.
நல்லா வந்துட போகுது. படப்படம்னா ரெண்டே நிமிஷம் தான்.
ஆமாம், அது பெருந்துளியா போட்டுச்சுன்னா அவ்வளோதான்.
அங்கே வானம் பாரு எப்படி நிற்கிது, நாங்கள் வாரு.
மேலேப்பா காட்டுங்க.
கரு கும்முன்னு வந்துருச்சு.
கடமடா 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 கடமடாங்குது.
ஆமாம், நம்ம எது வேணாலும் மழை வந்துடுதாப்பா.
சோதிக்குது கடவுள், நம்மளை சோதிக்கிறாரு.
மழை வந்தால் நல்லதுதான், அள்ளிட்டு.
அள்ளினக்கப்புறம் வரட்டும்.
அதுக்குள்ளே அள்ளிக்கல என்ன.
நல்லா காஞ்சிருச்சு இல்லைங்க.
ஆமாம் ஐசு, வெறும் சும்மா வெய்ய பயங்கரமாக அடிக்குது, மொறு மொறுன்னு காய்ச்சி போச்சு அப்படியே.
மொறு மொறு நல்லா. எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தோடனே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி காய போட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வரும்போதே கல் மண், ஏன்னா விவசாயிட்டேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் கல் மண் தூசி எல்லாமே இருக்கும். நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே நல்லா பெரிய போசியில் போட்டு நல்லா அலசி காய வச்சிட்டோம். இப்போ வந்து எடுத்து கொண்டு போக வேண்டியதான். சார் நீங்கள் பைப்பிடிங்க, நான் அள்ளி போடுறேன்.
போடு ஐசு போடு. ஒரு மழை வரக்கு.
இருக்க இருக்க ரொம்ப இருட்டிட்டு வருது,
காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாரு.
மழை வருது. ஆமாம்,
பயமா வேற இருக்குது, மழை வந்துருமோ.
படப்பற 4 துளி வந்தால் போச்சு.
கீழே
அப்புறம் 4 துளி வந்தாலும் நனைஞ்சு.
மொத மொத நம்மளும் ஆட்ட போறோம். என்னென்ன கடவுள் நமக்கு டாஸ்க் வைக்கிறாரு பாருங்க.
இது ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கலாம்.
அதான் நல்லதுதான், மழை வர்றது நல்லதுதானே.
நல்லதுதான், இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
நல்லதுதான், ஆனால் எள்ளு நனைஞ்சா நல்லது இல்லையா, நனையக்கூடாது, அதுதான்.
நனைஞ்சிட்டா ஆட்ட முடியாதே.
அது நனைஞ்சாலும் நாளைக்கு வெயில் அடிச்சா பிரச்சனை இல்லை, காய போட்டுடலான்னு வைங்க.
அடிக்கலைனா
அடிக்கலைன்னா அப்புறம் காட்டுல விதைக்க போட்டுற வேண்டியது.
அவ்வளோதான். அள்ளியாச்சு அள்ளியாச்சு, நீ மழை வந்தாலும் பயம் இல்லை.
ஆஹா காத்து
ஆஹா, காற்று சொக சொகன்னு அடிக்குது, சொக சொக. எனக்கு ஒரு அவசரத்தை பாரு,
ஜக ஜக ஜொக ஜொக.
சிலு சிலுன்னு அடிக்குது அழகா, நல்லா உடம்புல அப்படியே சும்மா
இன்னும் எங்க அத்தை லக்க லக்க லக்கன்னு மட்டும்தான் சொல்ல.
லக்க லக்க லக்கன்னு மட்டும் தான் சொல்லுது
அவசரம் தான். யாராச்சும் மிந்திக்கிட்டீங்கன்னா
கருத்துல ஏறிட்டு வருது ஐயோ.
மழை துணி உழுவு போகுது.
அவ்வளோதான் அவ்வளோதான். மழையை நானான்னு பாத்துறேன் இன்னைக்கு.
ம்.
கட்டிட்டீங்களாங்க?
ஆ கட்டியாச்சாலாம் அவ்வளோதான் ஐஸு வளைச்சு கட்டியாச்சு.
சரி சரி.
என்ன இவ்வளோ கருப்படியும் கொண்டு போகிறீங்களா?
இல்லைங்க, 20 கிலோக்கு 2 கிலோ தான் தேவைப்படும்.
ஆ ஆமாம்.
கொண்டு போய் வச்சுக்கலாம், இல்லைன்னா மறுக்க மறுக்க வந்து கொண்டு போயிட்டே இருக்கணும்ல.
சரி, அங்கே கொண்டு போய் வச்சுக்கிறீங்களா?
இன்னும் இருக்குதுல உள்ள?
ஆ இன்னும் இருக்கு. நான் இதுல தூக்க முடியிற அளவுக்கு தான் கொண்டு வந்தேன்.
போதும் போதும், பக்கெட்ல அப்படியே இருக்கட்டும்.
சரி போதும் போது.
அப்புறம் வேணுங்கிறா
ஆமா
வந்த போது போன போது ரெண்டு கொண்டையும் வச்சுக்கோங்க. அப்புறம் அங்கே.
ஆமா, அதுலயும் பாதி நாங்களே வாயில போட்டோம், நல்லா இருக்கு அப்படின்னு தூக்க முடியல.
உடச்சு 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 தின்னுக்கிட்டே இருக்கிறது
ஆமாம், கருப்படி கண்டா ஆராய்ச்சி விடுவாங்களா?
ஆமா, இங்க பாருங்க, நல்ல சுத்தமான பனங்கருப்பட்டி.
அருமையா இருக்குது கருப்பட்டி. வாயில் ஓட எப்படி மணக்குது தெளிவுமானா.
ஆ நமக்கு தெரியுது இல்ல?
ஏ அன்னைக்கு தான் ஊருக்குள்ள கொண்டாந்துருந்தாங்களா, அரை வாங்கினாங்க, வெறும் வெள்ளமா வாங்கினாங்க, நல்ல கருப்படியே கிடைக்கலன்னு.
ஆமா, தெரியறது இல்ல
ஆ
வெள்ளத்தை கலந்துடுறாங்க.
அவங்களுக்கு.
அன்னைக்கு சொன்னாங்களே, அப்புறம் நம்ம வாங்குறீங்க.
கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஆவர காரியம் இல்லை ஐஸு.
ஆமாங்க, அதுதான் உண்மை. இல்லைன்னா இப்ப இத்தனை பேர் வந்து இதை வேற விற்கும் போது வாங்குவாங்களா? தின்னு பார்த்தா மட்டும்தான் அது அதை தின்னு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் உண்மையான பனங்கருப்பட்டியா இல்ல வேற ஏதாவதுமா அப்படின்னு.
ம் வாயில்
ஆமா, இது நம்ம பாருங்க, சாப்பிட சாப்பிட அந்த தெளிவு மனம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் மணக்குது ஒரு பண வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா,
இதுதான் ஒரிஜினல்.
கொண்டு போலாமா?
ஆ கொண்டு போகலாம், எடுக்கலாம்.
போலாங்க.
மழை வேற கருத்துச்சு.
ஆ மான மேலே ஏறிட்டு நிற்குது.
என்ன?
அப்பா
அடேங்க அப்பா, போகிறக்குள்ளேயும் கடைக்கு போகிறக்குள்ள மழை வந்துரு.
ஆமா, நல்ல காத்து இன்னைக்கு அடிச்ச.
இந்தாடா. ம்.
சரிங்க, கடைக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
ஆ போங்க போகலாம், ஒரு நடந்து எடுக்க போகலாம். சரி புடி.
சரிங்க அத்தா, மழையும் காத்துமா இருக்கு.
ஆ
இந்த பிள்ளைங்க வெளியே வந்து ஆடிட்டு இருக்குங்க.
ஆ சரி, இடம் எடுத்துகிட்டு போங்க.
நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் ஆட்டிட்டு வரோம்.
சரி கொண்டா கேமரா கொண்டா தூக்கிட்டு போங்க. ம்.
செருப்பு தென்னை மரத்தெல்லாம் பாருங்க எப்படி காத்துக்கு ஆடிட்டு இருக்குது.
எப்படியோ மழைக்கு தப்பிச்சிட்டோம்.
ஆமா, எப்படியோ மழைக்கு முன்னாடி வந்துட்டோம் கடைக்குள்ள. இதாங்க நம்மளோட செக்கு கடை. ஃபுல்லாக வந்து முக்காவாசி வேலை கம்ப்ளீட் ஆயாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னும் வந்து என்ன தரமாட்டேறீங்க, ஆட்டி கொடுக்குறீங்களா என்ன அப்படின்ட்டு இருந்தீங்க. இங்கே பாருங்க, இந்த அன்னைக்கு பாதி வேலை போயிட்டு இருக்கும்போது காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா. இந்த வேலைக்கு தாங்க கொஞ்சம் வந்து இழுத்துருச்சு. முன்னாடிலாம் கொஞ்சம் கண்ணாடியெல்லாம் போட்டு, ஏன் அப்படின்னா ரோட்டு மேலேயே நம்ம கடை இருக்குது, நம்ம வந்து எண்ணெய் ஆட்டுறோம். வண்டி வாகனம் போகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தூசி பூரா வந்து நம்ம ஆட்டும் போதுக்கு இது உள்ள இது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் மெயினாக இதை போட்டுக்கலாம், சுத்தபத்தமாக இருக்கிறதுக்காக இது போட்டுக்கலாங்கிறதுக்கு போட்டது தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சுத்த பத்தமா. ஆமா,
அது காத்தோட்டம் வேணும் இல்லைங்களா, அதனால அங்கே ஒரு ஜன்னல், அப்புறம் வந்து இங்கே ஒரு ஜன்னல் வைக்க சொல்லிட்டோம். இருங்க, இங்கே ஒரு ஜன்னல் திறந்துருந்தா மூடிட்டேன்.
திறந்துதான் இருந்துச்சு.
இங்கே ஒரு ஜன்னல், அப்புறம் அங்கே முன்னாடி வந்து ஒரு ஜன்னல். அப்புறம் வந்து நம்ம ஆட்டின எண்ணெயெல்லாம் பாட்டிலில் பிடிச்சி வச்சக்கப்புறம் அதை நீட்டாக அழகாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணாடி இது வந்து இந்த ரேக்கு, இது எல்லா வேலைக்கும் நாங்கள் கொஞ்சம் வந்து டைம் இழுத்துருச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பால் காய்ச்சியே ஒரு மாதம் பக்கம் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி போட்டது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஏன்னா சுத்தபத்தமாக இருக்கணுங்க, அதுக்காக தான் வந்து மெனக்கெட்டு இதெல்லாம் பண்ணிக்கலான்னு கையோட வந்து பண்ணுனது.
அப்புறம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டி ஊற்றி வைக்கிறதுக்கு எல்லாமே பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் பாருங்க. எத்தனை ஒவ்வொரு எண்ணெய்க்கு தனித்தனியாக பாத்திரம். அதுவும் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக பார்த்து தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அது எல்லாம் தான் ஒவ்வொரு எண்ணெய், கடலை எண்ணெய்க்கு, அப்புறம் தேங்காய் எண்ணெய்க்கு <laughs> பைப்போட வாங்கியிருக்கோம்.
பைப்போட எல்லாத்துலேயும் பைப் இருக்குது. மின்னுது அதில் தெரியுதா? தெரியுது தெரியுது.
இது வந்து ஆட்டி எல்லாம் தெளிஞ்சதுக்கப்புறம் ஊற்றி வைக்கிறதுக்கு, அது ஆட்டுறதுக்கு தெளியறதுக்கு வெளியே 3 நாள் வைப்போம் பார்த்தீங்களா சூரிய ஒளியில், அப்போ வந்து அதை ஊற்றி வைக்கிறதுக்காக. அதனால தான் இத்தனை பாத்திரம் வாங்கியிருக்கோம்.
அப்புறம் இங்கே ரெண்டு பாத்திரம் இருக்குது.
இது வந்து ஆட்டும் போது அங்கே செக்கு கடியில் வைக்கணும் இல்லைங்க, எண்ணெய் வர்றதுக்கு, அதுக்காக வந்து வாங்கியிருக்கோம். காலையிலே பார்த்தீங்கன்னா நாங்கள் எள்ளை காய போட்டுட்டு வந்து செக்கெல்லாம் நல்லா தொடச்சி வச்சிட்டோம். இனி வந்து நம்ம எப்படி இன்னைக்கு ஆட்டிடலாம், ஏன்னா வெயில் அந்த போடு போட்டுச்சு, நல்லா காஞ்சிரு இன்றைக்கே ஆட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக காலையில் தொடச்சி வச்சுட்டு போனால் இப்போ எள்ளு நல்லா காஞ்சிருச்சு. இனி ஆட்டுறது தான். சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வந்து ஆட்ட ஆரம்பிச்சிடலாம்.
போ போ கணக்காக போ. இரு
அந்த குண்டால கொஞ்சம் ஒட்டிக்கலாமா?
ஆ இல்லை போதும்.
கரெக்டாக இருக்குது 2 குண்டாவுக்கு.
இது 10 10 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும்.
10 10 கிலோவுக்கு 2 குண்டா. நம்ம கொட்டின எள்ளு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 குண்டாக்கு வந்துருச்சுங்க. ஒரு ஒரு குண்டாலையும் 10 10 கிலோ கொட்டியிருக்கோம். 10 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கருப்பட்டி, பனங்கருப்பட்டி வந்து வைக்கணும், நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனங்கருப்பட்டியே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கணக்கு. இது ஒரு கட்டியே வந்து 1 கிலோ கணக்கு நம்ம. அவ்வளோதாங்க. இனி ஆட்டுறது தான். கருப்பட்டி வந்து உடச்சி போடணும், அதனால உடச்சிக்கலாம். போதும் இந்த அளவுக்கு உடச்சி.
போதும் போதும், அதுவே உடச்சிடும். இங்கே மாவு மாதிரி இருக்கும்.
இந்த கருப்பட்டியை உடச்சிடலாம் கையோட.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இனி வந்து ஆட்டிக்கலாம். அதெல்லாம் ஆன் பண்ணிக்கலாம் மிஷினை.
ஏய் என்னது உடை பெரிய கட்டியாக போட்டு மாட்டுறேன்.
ஏங்க
ஆ கொட்டு கொட்டு, பார்த்து மொல்ல மொல்லமாக கொட்டு, மேலே முட்டக்கூடாது.
கொட்டலாமா?
அடுத்தையும் வந்து கையோட கொட்டிக்கலாங்க. 20 கிலோ வரைக்கும் கொட்டலாம், அதனால நம்ம ஒட்டுக்கா கொட்டிடலாம்.
ஃபஸ்ட் டைம் பண்ணுறங்காட்டி ஒரு பதட்டமாக இருக்குது.
பயமா இருக்கு.
சும்முன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு பாருங்க.
ஆமா,
ம்
மணக்குது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், வெறும் இது கூட கூடக்கூடாதுமா, தண்ணி கொஞ்சம் தெளிச்சிரு.
வெற்றிகரமா வந்து எள்ளு ஃபர்ஸ்ட் போட்டுட்டோங்க. தண்ணி கொஞ்சம் தெளிக்கணுங்க.
ம் 6 லிட்டர் ஊற்றிருக்குமா, பாத்திரம் ஊற்றிக்கலாம்.
இந்த எள்ளு எல்லாம் கீழே வந்துருச்சு.
அது கொஞ்சம் வரும் போல.
ஒரு வழியா போட்டாச்சு.
சால் பக்கத்தில் போயிட போகுது.
ஆமா, அது வேற பயமா இருக்குங்க. சால் போட்டுட்டுலாம் பக்கத்துல வந்து செய்யாதீங்க, முடிச்சு போட்டு செய்யுங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு அடி கேப் விட்டே வந்து பண்ணிக்கலாம். இப்படி எட்டி பார்த்து பண்ணிக்கலாம்.
கேமரா திடீர்னு உள்ள விழுந்தா என்ன ஆகும்?
கேமரா எண்ணெய் ஆயிரும், புது எண்ணெய்.
என்ன வருதா என்னது? ஏ எண்ணெய் ஊற்றுது ஐஸு, எண்ணெய் ஊற்றுது.
இங்க பாருங்க,
ஏ 5 நிமிஷத்தில் வந்து வந்துருச்சு. வை வை வை, சாடை வச்சுரு. எப்படி காட்டுறது இங்கே தெரியுதா?
ஏய் இங்க பாருங்க எண்ணெய் வருது. நல்லா எடுங்க க்ளோஸ்அப்ல.
ஆ ஃபஸ்ட்டு
மொத எண்ணெய் வருது நமக்கு.
ட்ராப் ஆயில். என்னது மேலே சவுண்டெல்லாம் கேட்குது, இது வேற பயப்படுத்துது.
எடுத்தோடனே வர்றது பார்த்தீங்கன்னா அந்த எள்ளோட சேர்ந்து தான் எண்ணெய் வருமாமாங்க. அப்புறம் வந்து எள்ளு நல்லா அரைய அரைய எண்ணெய் மட்டும் வர மாதிரி வரும் அப்படின்னாங்க. அதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எள்ளோட கலந்த மாதிரி வருது கலர். கீழே பாருங்க,
ஃபஸ்ட்டு எண்ணெய் எடு கருப்பாக வர மாட்டேங்குது.
முதல்ல ஆட்டுறங்காட்டி அந்த எள்ளோட சேர்ந்து வரும் கசட்டோட. அப்புறம் போக போக தெளிஞ்சு வரும். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுது பாருங்க மலார்னு.
ம்
இவ்வளோ நாள் வந்து எள்ளு வாங்கி அப்படியே வந்து கடையில் மரச்சக்கில் கொண்டு போய் ஆட்டிட்டு வந்துப்போம். தெரியாது. இப்போ நாங்களே புதுசாக ஆட்டுறங்காட்டி ஒவ்வொரு இதுவும் பண்ணும் போதும் பயமாக இருக்கு. போட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து
கையை ஏன் அங்கே விட்டுட்டே இருக்குது? அதுதான் ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்குறாங்களா, மாட்டிக்காது கை.
இல்லை, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விடலாம்.
ஏன் இப்போ என்ன நல்லா இருக்குது, நல்லா வேகமாக வர மாட்டேங்குது.
அங்கே பாருங்க பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு.
எப்படி ஊத்துது பாருங்க மலர்னு மனம். பக்கத்துல அப்படியே கருப்பட்டி வாசம், அந்த எள்ளும் பயங்கரமா வருது.
ம், நுர மாதிரி ஊற்றுது பாருங்க.
செக்குல ஆட்டுறேன்னா அப்படிதான் வரும்.
இங்க காட்டு.
இங்க பாருங்க, கேக் மாதிரி ஆயிடுச்சு. புண்ணாக்கு போட்டு 1.5 மணி நேரம் இருக்குங்க. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு நல்லா.
ம், 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில வந்து ஹீட்டே இல்லைங்க, சுத்தமாக சூடே இல்லை. 1.5 மணி நேரமும் ஓடிட்டு இருக்கு. ஆனால் எண்ணெயில வந்து அந்த சூடே தெரியவே இல்லை.
அதான் அதான்.
அவ்வளோதாங்க, நல்லாவே ஆடிடுச்சு. கடைசியாக அந்த சொட்டு தான் போட்டுட்டு இருக்கு. மேலேயும் வந்து நமக்கு புண்ணாக்கு நல்லாவே வந்துருச்சு பாருங்க. நீ ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இனி புண்ணாக்கை வந்து தனியாக எடுத்துடணும். காட்டுட்டா
ம்,
தெரியுதுங்களா? எண்ணெயே வெள்ளப்பச்சி என்னது.
ரொட்டியாட்ட கடைசி இது.
ஆமாம், ராகி ரொட்டி ஆட்டை கிடச்சிருச்சு. அவ்வளோதான், எல்லாத்தையுமே எடுத்தாச்சு.
ம், க்ளீன் ஆயிடுச்சு.
ஆமாம், உள்ள எல்லாம் சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. ஒரு டைம் கடைசியாக வந்து மரத்தை கழட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிறதெல்லாம் வலிச்சுக்கலாம்.
பேஸ்ட்டு மாதிரி இருக்கு.
கடைசி வந்து எவ்வளோ அசடோட வந்துருக்கு பாருங்க. அந்த செக்குல எல்லாம் ஒட்டிட்டு இருந்திருக்கும்ல, அந்த எள்ளு கடைசியாக இருக்கு.
ம்
அந்த எள்ளு எண்ணெயை பாருங்க,
ம், நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கு.
தெரியுதா? ஒழுகும். இதை வேற எடுத்தோம்.
ம், ஓகே ஓகே.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
சுத்தம்.
கலங்களாக தான் வந்து இப்போ இருக்கும். இன்னும் 2-3 நாள் நம்ம வந்து வெளியே வெயிலில் வச்சோம்னா நல்லா தெளிஞ்சிருங்க. ஆனால் 2-3 நாள் ஆகணும். அந்த வெயிலில் வைக்க வைக்க தான் அப்படியே வந்து தெளிய ஆரம்பிக்கும்.
ம், நல்லா வெளிச்சத்தில் தூக்கிட்டு வந்து காட்டு. நல்லா வெயிட்டாக இருக்கா?
நல்லாவே வெயிட்டாக இருக்கு. இங்கே வைக்கிட்டா மொத மொத நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
ம், நல்லா கலரே பாரு எப்படி இருக்குன்னு.
கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
கேமரா தெரியுது இதில்.
இப்போ பார்க்கறதுக்கு வந்து தேன் கலர்ல இருக்கு. இன்னும் தெளிய தெளிய கலர் கொஞ்சம் இதாகும்.
ஆ, ஆமாம் ஆமாம். சரி, மூடி வச்சது காலைல வந்து பார்ப்போம். நேரம் ஆயிடுச்சு.
ஆமா.
ம்
அவ்வளோதாங்க. புண்ணாக்கு வந்து சாக்கில் போட்டு நப்பிட்டு மரத்தை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு இனி நாங்கள் கிளம்பிடுவோம். நம்ம காலையில் வந்து வீடியோ பார்க்கலாம். எடுத்து வெயிலில் வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத காலையில் பார்க்கலாங்க.